சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புலிமுருகனும் நந்தினியும் அந்த மூட்டையை தூக்கிட்டு வந்து குடோன்குள்ளே போடுறாங்க. மகா ஜன்னல் வழியாக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மூட்டையோட கட்டை அழுத்து கீழே தள்ளுறாங்க. அப்போது அந்த மூட்டையில் இருந்தவங்கள மகா பார்க்குறாங்க. யார் இவன், இவனை எதுக்காக கட்டி கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க, இவன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நந்தினி புலிமுருகன் கிட்ட, டே புலி, இப்போ இவனை என்னடா பண்றதுன்னு கேட்க, அதுக்கு புலிமுருகன், அக்கா இங்கே இருக்கட்டும், நைட்டு நம்ம பசங்களை வர சொல்லி இவனை எரிச்சிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு மகா ஷாக் ஆகுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மூட்டையில இருந்தவங்க இரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்து நந்தினி, டேய் புலி, இவன் இன்னும் சாகலடா, உயிரோட தான் இருக்கான், இவன் தப்பிச்சு போயிடக்கூடாது, முதல்ல அவனை புடி, நாம உடனே இவனை வந்து கட்டி போடணும் அப்படின்னு கட்டி போட்டுடுறாங்க. கட்டி போட்ட கொஞ்ச நேரத்திலே வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. ஏ நந்தினி, என் குடும்பத்தை அழிச்சவ நீ, உனக்கு இன்னைக்கே முடிவு கட்டணும் தான் நான் நினைச்சேன், ஆனால் நீ தப்பிச்சிட்ட, உன்னை நான் கொலை பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு நந்தினி, ஏய் பொடி பையிலே, நீ என்ன கொலை பண்ண போறியா, உனக்கே இது ஓவரா தெரியல, நான் சோறு போட்டு வளர்த்த நாய்க்குட்டி நீ இப்போ வெறி பிடிச்சி என்னையே கொலை பண்ண முயற்சி பண்றியான்னு கேட்க, அதுக்கு அவங்க, ஏய் என்ன சும்மா சோறு போட்டேன் சோறு போட்டேன்னு சொல்றேன், எனக்கும் எங்க அண்ணனுக்கும் எதுக்காக நீ சோறு போட்ட, எங்க சொத்துக்காக தானே நீ சோறு போட்ட, எங்க சொத்தை அபகரிச்சது மட்டும் இல்லாம எங்க அண்ணனுக்கு அமைஞ்ச நல்ல வாழ்க்கையும் கெடுக்க பாக்குறியா நீ, எங்க அண்ணனையும் அண்ணியும் வெளியே துரத்திட்டு அந்த சொத்தெல்லாம் நீ அபகரிக்கலான்னு பாக்குறியா, உன் கனவு பலிக்காது அப்படின்னு சொன்ன உடனே மகா யோசிக்கிறாங்க. அப்போ இது விக்ரமோட தம்பியா, விக்ரம் இவங்களோட நிஜ பையன் கிடையாதா, இவங்க ரெண்டு பேரையும் தத்தெடுத்து தான் வளர்க்குறாங்களா இவங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நந்தினி, ஆமாடா, சொத்துக்காக தான் உங்க ரெண்டு பேரையும் வளர்க்குறதா முடிவெடுத்தேன், அப்பவே வந்து முந்நூறு கோடி ரூபாய் சொத்து சும்மா விட்டுருவாங்களாம், உங்க ரெண்டு பேரையும் வந்து வளர்க்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, அந்த சொத்துக்காக தான் நான் உங்களை வளர்க்கணும்னு முடிவு பண்ணேன், ஆனால் அந்த டாக்குமெண்ட்ல ஆயிரத்தெட்டு கண்டிஷன், கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு மாற்றணும்னு முயற்சி பண்ணேன், ஆனால் அந்த டாக்குமெண்ட்ல அவ்வளோ கண்டிஷன் இருக்குது, அதனால தான் உங்கள் மேலே பாசம் காமிக்கிற மாதிரி நடித்தேன், அதை உங்கள் அண்ணன் நம்பிட்டான், ஆனால் நீ அதை கண்டுபிடிச்சிட்ட, அதனால தான் உன்னை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டேன், இப்போது உங்கள் அண்ணன் நான் சொல்கிறத கேட்குற தலையாட்டி பொம்மடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு அந்த பர்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது ஐஸ்வர்யா அங்கே போகிறாங்க. விக்ரம் ஐஸ்வர்யா கிட்ட, அம்மா அம்மா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஐஸ்வர்யா, மகா வந்து என்னை ரூமில் லாக் பண்ணிட்டு போயிட்டால, அதுக்கப்புறமா நான் அத்தைக்கு கால் பண்ணேன், ஆனால் அத்தை காலே அட்டன் பண்ணலை. சரி கார் ஓப்பன் பண்ணுற சத்தம் கேட்டுதேன்னு ஜன்னல் வழியாக பார்த்தேன். அப்போது சித்தப்பாவும் அத்தையும் வந்து ஏதோ ஒரு மூட்டையை வந்து காருக்குள்ளே ஏற்றிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா தெரியல எனக்கு. அவங்க முகமே சரியில்லை, ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க, வேர்த்து விறுவிறுத்து போயிருந்தாங்க. ரொம்ப வேகமாக அந்த மூட்டையை காரில் ஏற்றிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விக்ரம், மூட்டையா, என்ன மூட்டையாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கீழே இருக்கிற ரத்தக்கரையெல்லாம் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நந்தினியோட மொபைலுக்கு கால் வருது. ஆடிட்டர் தான் கால் பண்ணுறாரு. அதை எடுத்து பார்க்குறாரு விக்ரம். என்ன இது, இந்த நேரத்தில் ஆடிட்டர் எதுக்காக கால் பண்ணுறாரு, இந்த பர்ஸு, அந்த மூட்டை, ஆடிட்டர் கால் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமோ அப்படின்னு விக்ரம் யோசிக்கிறாங்க.
விக்ரம் வந்து காலை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ண உடனே ஆடிட்டர், நந்தினி மேடம் ஒரு குட் நியூஸ், விக்ரமையும் மகாவையும் இல்லாமல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அந்த சொத்து எப்படி உங்கள் பேருக்கு வரும்னு கேட்டீங்கல்ல, இப்போ டாக்குமெண்ட்ல விக்ரமும் மகாவும் இல்லாமல் போயிட்டா அந்த சொத்து ஒன்று அரசாங்கத்துக்கு போகும், இல்லைன்னா அனாதை ஆசிரமத்துக்கு போகும் தான் இருக்கு. விக்ரமும் மகாவும் இல்லாமல் போனதுக்கு அப்புறமா அந்த சொத்து உங்கள் பேருக்கு மாற்றணும்னா நீங்களே ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சு அதில் ஒரு அனாதை ஆசிரமத்தை ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா டைரெக்டாக அந்த சொத்து மொத்தத்தையும் அந்த ட்ரஸ்ட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சொத்தை அனுபவிக்கிறத யாராலையும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் அதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்படியே கண் கலங்கி நிற்கிறாரு. என்ன மேடம், நான் இவ்வளோ நல்ல குட் நியூஸை சொல்லியிருக்கேன், நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க, பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்களா? சரிங்க மேடம், நீங்கள் நேரடியாக வாங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இதை கேட்டு விக்ரம் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு, மாமா என்னாச்சு, ஏன் நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க, திடீர்னு அப்செட் ஆயிட்டீங்க, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, ஐஸ்வர்யா நீ சேஃபாக இருந்துக்கோ, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து நேராக ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே ஆடிட்டர் வச்சுட்டு இருக்காங்க. என்ன இது, நாம நந்தினி மேடம்க்கு கால் பண்ணி இவ்வளோ நல்ல குட் நியூஸை சொல்லியிருக்கோம், ஆனால் அவங்க ஒரு வார்த்தை கூட பேசலையே, ஒருவேளை பக்கத்தில் யாராச்சும் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அவங்க நேரடியாக வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம பேசிக்கலாம், இந்த விஷயம் மட்டும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ஃபீஸ் எல்லாம் கேட்கக்கூடாது, அவங்க கிட்ட ஒரு பெரிய ஷேரே கேட்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. விக்ரம் நேராக அங்கே வராங்க. விக்ரமை பார்த்த உடனே ஆடிட்டர், வாங்க விக்ரம் சார், கம்பெனி ஆடிட்டிங் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருக்கு, நம்ம பசங்க நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அதை கேட்டு விக்ரம், அவங்க நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த மாதிரி ஃபோர்ஜரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க. என்ன சார், என்ன ஃபோர்ஜரி அப்படின்னு தெரியாத மாதிரி ஆடிட்டர் கேட்குறாரு. உடனே விக்ரம் கோவமா ஆடிட்டரோட சட்டையை பிடிக்கிறாங்க. நீயும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து எனக்கு எதிராக என்ன பண்ணுறீங்க, என்னதான் ஃபோர்ஜரி பண்ணுறீங்க, ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படின்னு ஆடிட்டரை பயங்கரமாக அடிக்கிறாங்க. உடனே ஆடிட்டர், சார் நாங்கள் எந்த ஒரு ஃபோர்ஜரியும் பண்ணலை அப்படின்றாங்க. இங்கே பாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ எங்கள் அம்மாவோட மொபைலுக்கு கால் பண்ணல, அப்போது நான் தான் அட்டன் பண்ணி பேசினேன், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், ஒழுங்காக உண்மையை சொல்லு, என்ன ஃபோர்ஜரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆடிட்டராக பயங்கரமாக அடிக்கவே ஆடிட்டர் வந்துட்டு நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அம்மா அம்மான்னு இப்படி உருகுறீங்கல்ல, அவங்க என்றைக்கும் உங்களுக்கு அம்மாவாக நடந்துக்கிட்டது கிடையாது அப்படின்றாங்க. அதை கேட்டு விக்ரம், சும்மா எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசாதான்னு சொல்ல, அதுக்கு ஆடிட்டர், நீங்கள் உங்கள் அம்மாவை இப்படி கண்மூடித்தனமாக நம்புறீங்க பார்த்தீங்களா, அதை பயன்படுத்திக்கிட்டு தான் அவங்க இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களையும் உங்கள் தம்பியும் அவங்க வளர்த்ததுக்கு காரணமே அந்த சொத்துக்காக தான். உங்கள் மேலே பாசம் காமிக்கிற மாதிரி நடித்தாங்க, அதை உங்கள் தம்பி தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் உங்கள் தம்பியை மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. எல்லாமே சொத்துக்காக தான். உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைங்க, உங்கள் மேலே நடக்கிற கொலை முயற்சி, இது எல்லாமே வந்து உங்கள் அம்மா பண்ணுறது தான். அவங்க சொத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. சொத்தை அவங்க பேருக்கு மாற்றணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களையும் உங்கள் மனைவியும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க.
இதில் எல்லாத்துலேருந்தும் உங்களை காப்பாற்றுறது உங்களோட ஒய்ஃப் தான். அதனால தான் மகா வந்து உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அம்மா தானே சொன்ன உடனே இதெல்லாம் கேட்டு விக்ரம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இன்னொரு பக்கம் அங்கே நந்தினி வந்துட்டு விக்ரமோட தம்பியை சாகடிச்சே தீரணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. புலிமுருகன் கிட்ட ஆளுங்களை வர சொல்லி சொல்றாங்க. புலிமுருகனும் கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அந்த பசங்களும் வந்து அங்கே வராங்க. அப்போ நந்தினி வந்துட்டு இவனை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு விக்ரமோட தம்பி வந்துட்டு, ஏய் நந்தினி, நீ என்னை கொலை பண்ணி புதைச்சிட்டா எங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்க அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா உங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்ல, யாரு உங்க அண்ணனா? உங்க அண்ணன் என்னோட அடிமடா. நான் கையெழுத்து போட சொன்னா அந்த இடத்துல கையெழுத்து போடுற செக்ரட்டரிடா அவன். நான் தலையாட்ட சொன்னா தலையாட்டுற ரோபோடா அவன். அந்த மாதிரி நான் அவனை வளர்த்துருக்கேன். சின்ன வயசுலேருந்தே நான் எப்படி வளர்க்கணும்னு நினைச்சனோ அப்படிதான் உங்க அண்ணன் வளர்ந்துருக்கான். பொண்ணுங்கனாலே பிடிக்காத மாதிரி தான் வளர்த்தேன். இப்போ வரைக்கும் அவன் அப்படிதான் இருக்கான். பொண்ணுங்கனாலே அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன் உங்க அண்ணி அண்ணின்னு சொல்றியே, அவ பேரழகி தானே, அவளையே அவன் ஏறெடுத்து பார்த்தது கிடையாதுடா. அவளை வீட்டை விட்டே அனுப்பிட்டான். அந்த மாதிரி இப்போ நான் அவனை வளர்த்துருக்கேன். நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்பான். அவனுக்காவது இந்த உண்மை தெரியறதாவது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மகா பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா நந்தினி செட் பண்ண அந்த ஆளுங்களாம் அங்கே வராங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து விக்ரமோட தம்பியை வந்து கொலை பண்ண சொல்லி சொல்றாங்க. உடனே கத்தி எடுத்து குத்தலான்னு போறாங்க. அப்போன்னு பார்த்து மகா அங்கே வராங்க. மகா அங்கே வந்து அந்த கத்தியை வந்து தட்டி விடுறாங்க. தட்டி விட்டுட்டு ரொம்ப மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. மகாவை பார்த்த உடனே வந்து நந்தினி எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.